அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானிடம் இவ்வாறு பாடுகின்றார். சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனென்றென்று உனை நாளும் கண்டு கொண்டின்புற்றிடுவேனோ, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கில் சிவைபாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரம் குன்றில் பெருமாளே. முருகா, உன்னை எப்பொழுது என் மனக்கண்ணில் தரிசித்து கண்டு இன்புறுவேனோ என்று ஏங்கி பாடுகின்றார். நாம் எப்பொழுதும் பாசம் என்ற பிணைப்பில் நம்மையே இணைத்து கொண்டு அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கின்றோம். நாம் மீள நினைத்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடிவதில்லை. பாசம் என்னும் பெரும் கவலையில் சிக்கிக்கொண்டு அதுக்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறோம். பாசம் என்ற தொடர்பினாலே என் மனம் துயரத்தால் சோர்ந்து தெரியாமல் கந்தனென்று அடிக்கடி உன்னை மனதார தினமும் மனக்கண்ணில் கண்டு தரிசித்து நான் அன்பு கொள்வேனா என்று பாடுகின்றார். ஐராவதம் என்னும் யானை வளர்த்த கொடி போன்ற தேவயானையை மனம் செய்து கொண்டு சேர்பவனே, சங்கரன் பக்கத்தில் இருக்கும் பார்வதியின் பாலகனே, திருச்செந்தூரிலும் அழகிய கண்டியிலும் கையில் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே, அழகிய திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்த பெருமாளே என்று பாடியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.